புதுப்பட்டினத்தில் இருதய சிகிச்சை மற்றும் பொது மருத்துவ முகாம். புதுப்பட்டினம் அரிமா சங்கம் சென்னை அப்போலோ மருத்துவமனையுடன் இணைந்து இருதய சிகிச்சை மற்றும் பொது மருத்துவ பரிசோதனை முகாம் புதுப்பட்டினம் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் புதுப்பட்டினம் அரிமா சங்க தலைவர் கணேசன் தலைமையில் நடைபெற்றது. இம்முகாமில் இருதய பரிசோதனை, இரத்த அழுத்தம், இசிஜி, இரத்தத்தில் சர்க்கரை அளவு, எக்கோ கார்டியோகிராம், உயரம் மற்றும் எடையளவு போன்ற மருத்துவ பரிசோதனைகள் நடத்தப்பட்டன. அப்போலோ மருத்துவமனையின் முகாம் ஒருங்கிணைப்பாளர்கள் ஜெயக்குமார், மருத்துவர் அனந்தலட்சுமி ஜெயக்குமார் தலைமையிலான மருத்துவ குழுவினர் முகாமில் பங்கேற்றவர்களுக்கு பரிசோதனைகள் செய்து மருந்து மாத்திரைகள் வழங்கினர். இதில் இருதய அறுவை சிகிச்சை தேவையென கண்டறியப்படும் நபர்களுக்கு சென்னை வானகரம் அப்போலோ மருத்துவமனையில் சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டு முதல்வரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தின் மூலம் இலவச அறுவை சிகிச்சை செய்யப்படும் என அரிமா சங்கத்தினர் தெரிவித்தனர். முகாமில் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்று பரிசோதனை செய்து கொண்டனர். அரிமா சங்க செயலாளர் சே. சுரேஷ், பொருளாளர் மணிகண்டன், அரிமா சங்க பிரமுகர்கள் கிருஷ்ணராஜ், கலாவதி நாகமுத்து, வை. குமார், நேரு, ஸ்ரீனிவாசன், தங்கேஸ்வரன், வெற்றிவேல், மதியழகன், சந்தோஷ் உட்பட சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். சுமார் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் மதிப்பிலான மருந்து மாத்திரைகள் அரிமா சங்கத்தின் மூலம் வழங்கப்பட்டது.
ஆ ரைட்.